திருக்க நெய் வெட்டேக்க ஆளும் வந்து சின்னனா வெட்டக்கூடாது. என்ன சொன்னால் வெட்டி எடுப்போமே. நெய் ரெடி ஆகிட்டு திருக்க நெய் உண்மையாக வந்து நல்ல சுவையாக இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் வந்து நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். என்னடா இது கையில் வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அஞ்சு பாருங்க, டொடங். இதுதான் வந்து திருக்கணை. இந்த திருக்கணையத்தை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இன்றைக்கு சமைச்சு காட்ட போகிறேன். அதுதான் இன்றைக்கு எங்களோட வீடியோ. இன்றைக்கு வந்து நான் தான் சமைக்க போகிறேன். ஒய்ஃபுக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக என்னென்னு சொன்னால் உடம்பு சரியில்லை. அப்போ நான் தான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த திருக்கணையை வந்து நான் உங்களுக்கு சமைக்க போகிறேன். திருக்கணை யாரெல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் பதிவிடலாம். ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த திருக்கணையை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட் பண்ணி எடுப்போமே. திருக்கணை வெட்டேக்க ஆளும் வந்து சின்னனாக வெட்டக்கூடாது. என்ன சொன்னால் கரைஞ்சிடும். ஆளும் பெருசாக வெட்டக்கூடாது.
இதை நீங்கள் இன்னும் கட் பண்ணலை,
என்ன செய்யணும்னு சொன்னால்
இன்னும் ரெண்டாக்குங்க.
இதை இன்னும் இப்படி இங்கே பாருங்க, இந்த பீஸில் இப்படி சைஸில் எடுத்தீங்கன்னா தான் கரையாமல் இருக்கும். இதுக்குள்ள இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னால் இதுக்கு வந்து அந்த பித்து இருக்கும், நஞ்சு பித்தன்னு சொல்லிடும். இங்கே பாருங்க, இந்த இதுக்கெல்லாம் இருக்குது. கவனமாக என்ன செய்யணும்னு சொன்னால் வெட்டி எடுக்கணும். நாங்கள் அதை கழிப்போம். இந்தியாவில் இதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வெட்டி எடுப்போமே. ஓகே, இப்போ தண்ணி ஊற்றி என்ன செய்வோம்னு சொன்னால் அலசுவோமே. வடிவா என்னன்னு சொன்னால் கழுவி எடுக்கணுமே. ஓகே உறவுகளே, இங்கே பாருங்கோ, எல்லாம் வடிவா கழுவி எடுத்தாச்சு. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தீக்க போகிறோம். திருக்கணை தீயலன்னு தான் என்ன சொல்லணும்னு சொன்னால் பெரும்பாலும் சொல்லிவினோம். ஓகே வாங்க, இப்போ நாங்கள் என்ன சொல்ல சமைப்போமே. நெய் தீயலுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், உள்ளி, இது மற்றது வந்து பச்சை மிளகா, மஞ்சள் தூள், மற்றது வந்து இங்கே கருவேப்பிலை, மற்றது புளி, பழப்புளி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொன்னால் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பில் வைக்க போகிறோமே. முதல்ல நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கரைச்சி வச்சிருக்க புளியை ஊற்றுவோமே. புளியை ஊற்றியாச்சு. இப்போ மிளகாயம் என்ன செய்யணும்னு சொன்னால் போடுவோமே. வெங்காயத்தையும் புள்ளியையும் போடுவோம். உப்பு என்ன செய்வோம்னு சொன்னால் போடுவோம். தேவையான தூளையும் என்ன செய்வோம்னு சொன்னால் போடுவோமே. மற்றது வந்து ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் என்ன செய்வோம்னு சொன்னால் தண்ணியை விட்டு கரண்டியால் கலக்கி விட்டுட்டு மூடி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவிய விடுவோமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்லா கோச்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெட்டி வச்சிருக்கிற திருக்கை நெய்யை என்ன செய்ய அவ்வளோ போடுவோமே. ரைட், இதே மாதிரிக்கா போட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வடிவாக இருக்கா மூடி கொதிக்க விடுவோமே. ஓகே, என்ன பிரச்சனை சொன்னால் முக்கியமான ஒரு ஆளை என்ன செய்யறது தான் மறந்துட்டேனே. இவரை வந்து இப்படி தான் போடுறது. இவருக்கு ரெண்டா இதண்டி போட்டு பிச்சு போட்டு திறந்து போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கூட போடுங்க, அப்போ வாசமாக இருக்கு. ரைட், இதையும் போட்டு மூடி விட்டா சரி. ரைட், இங்கே பார்த்தீங்களா உறவுகளே, பாருங்க எப்படி மஸ்கட் கட்டி மாதிரி இருக்கு. அந்த சுட சுட திருக்க வந்து நெய் ரெடி ஆகிட்டு இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிடுவோமே
நெய் தீயல்.
நெய்த்திய. ஓகே உறவுகளே, எல்லாம் சமைச்சு என்ன செய்யணும், சாப்பாடு எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சாப்பிடுவோமே. ரைட், சோறு போட்டாச்சு. கறி வந்து சிக்கன் கறியை, பெரிய ஒரு பொரிச்ச மீன், அகத்திச்சொதி. இதுதான் வந்து நாங்கள் சமைச்ச திருக்கை நெய். வாங்க என்ன செய்ய முடியும், ஒரு புடி ஒன்றை பிடிப்போமே. ரைட், புடி ஒன்றை பிடிப்போம். திருக்கை நெய் சாப்பிட போவோமே. உண்மையாக வந்து நல்ல சுவையாக இருக்குது. திருக்கை நெய் இருந்தால் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. வயிற்று புண்ணுக்கு வயிற்று நோவுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை. கும்பலா மீன் பொரியல். ம் வடிவாக சாப்பிடுங்க உறவுகளை, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. சிக்கனை சாப்பிட போகிறேன்.
சிக்கன் கறியும் சொல்லி வேலை இல்லை. அகத்தி எல்லாம் நல்ல அருமையாக இருக்குது. எல்லாத்தையும் விட திருக்கணை வந்து நல்ல சுவையாக இருக்குது. ஓகே உறவுகளே, எங்களை வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் புதிய புதிய வீடியோக்கள் நாங்கள் சொன்னால் சமையல் வீடியோ, பிளாக் வீடியோக்கள் போடுவோம். உங்களோட சப்போர்ட் தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எதிர்பார்க்குறோம். ஓகே உறவுகளே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.